அப்ப அது பரிசுத்த தண்ணின்னு அது இதாயிடுது. பரிசுத்த ஞானஸ்நானம் எடுக்கும் போது நீங்க ஒண்ணுத்துக்கு அச்சப்பட வேண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லது, உப்பு தண்ணி நல்லது, கடல் தண்ணி நல்லது. ஆமென். அப் மத்தேயு புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆறு பிளஸ் பதினொன்னு பிளஸ் பதினேழு. ஆறாவது மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம், பதினொன்னாவது வசனம், பதினேழாவது வசனம்.
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
தன் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியினால் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவர்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார்.
யார் அவரு? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
அவருடைய பாத ரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
நான் அவர் கால்கள் இருக்கிற ஷூடைய ஷூவை கயிற்ற லேச கயிற்றது கூட நான் பாத்திரவன் அல்லன்ற.
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
அவருடைய பரிசுத்த ஆவினாலும் அக்னினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவினாலும் அக்னினாலும், அக்னி என்பது அனல், நெருப்பு. அந்த நெருப்பு எதுக்கு? பிசாசு கிரிகளை அழிப்பதற்கு, தேவன் சீ தீய சக்திகளை அழிப்பதற்கு. அல்லேலூயா. அந்த வல்லமையை கொடுக்கிற நமக்குள்ள இருக்கிற பலவீனங்களை போக்குவதற்கு, நம்ம விரோதமா செய்யப்பட்ட நமக்குள்ள கிரியை செய்கிற ஆவிகளை, பொல்லாத ஆவிகளை அழிச்சு போடுவதற்கு என்ன பண்ணாரு? அப்படிப்பட்ட வல்லமையை, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பதினேழு.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம்
வா அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு மேல் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள்.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன்.
அல்லேலூயா. இவருடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கு, இவருக்கு செவி கொடுங்கன்னா அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா அப்படின்னு வாசிச்சோம். அல்லேலூயா. மார்க் ஒன்னு ஒன்னு அஞ்சு. மார்க் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருந்து அஞ்சாவது வசனம் உண்டோ.
தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய
தேவனுடைய குமாரனாகிய
இயேசு கிறிஸ்துவின்
உம்
இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக
இதோ என் தூதன் உனக்கு முன்பாக அனுப்புகிறேன்.
அவர் உமக்கு முன்பே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார்.
உம் அல்லேலூயா. யாருக்கு வழி ஆயத்தம் பண்ணது? இயேசு கிறிஸ்துக்கு. யார் ஆயத்தம் பண்ண போனது? தூதன். ஆனா யாரு போனதுன்னா வழியை செவ்வைப்படுத்த யோவான் தான் போனார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ வழியை யார் ஞானஸ்நானம் கொடுத்தது ஏசப்பாவுக்கு? ம், அவர் தான் போனார் வழி ஆயத்தப்படுவதற்கு. அல்லேலூயா. அப்போ தேவ தூதனாய் போறாரு. இப்ப இங்க இருக்கிற ஊழியக்காரங்க யாரு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க ஒரு தூதர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஊழியக்காரங்க ஒரு தூதர்கள், தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள், தேவனா இருக்கிறார்கள், கிறிஸ்துவா இருக்கிற தேவர்களா இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அதனாலதான் அவங்களை நம்ம கீழ்ப்படிய வேண்டும்னு சொல்றோம். இந்த ஜனங்கள் வந்து கீழ்ப்படியாதனாலதான் அப்பவே எல் தேச கிறிஸ்து கோவப்பட்டாரு, சீசர்கள் கோவப்பட்டாங்க, எல்லாம் கோவப்பட்டாங்க. அப்பவே அந்த நிலைமை. இப்போ நம்ம உலகத்து பாச நிறைய பாசங்களை கத்து வச்சிருக்கோம், நிறைய சத்தங்களை கேட்கிற எல்லாம் பண்றோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, தேவனுடைய வார்த்தையை கேட்காத போது, அசட்டை பண்ணும் போது ஊழியக்காரங்க என்ன பண்ண கடிந்து கொள்ள வேண்டியதா இருக்குது, திட்ட வேண்டியதா இருக்கிறது. ஊழியக்காரங்க பாரு எப்படி திட்டுறாங்க, எப்படி கோவப்படுறாங்க பாரு, இவங்களாம் ஊழியக்காரா, இவங்களாம் இதுவா அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். ஏன்னா அது நீங்க கேட்கல, பிசாசு தோன்றான். அல்லேலூயா. அதனால அஞ்சாவது வசனம், அது ஒண்ணுல இருந்து அஞ்சு மட்டுமா?
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் என்று தீர்க்க தரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாய் யோவான் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து
கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள். ஆ. ஆ. யோவான் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்பு என்று.
பாவ மன்னிப்புக்கென்று மனந்திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஆ. அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு கேள்வி வரல, ஆனா நானே அந்த கேள்விக்கு முன்னாடி சப்போஸ் உங்களுக்கு யாருன்னா கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்றதுக்காக சொல்ல வரேன். நம்ம பாவம் செஞ்சோம், பாவத்துக்காக ஞானஸ்நானம் எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ன பாவம் செஞ்சார்?
பாவம் செய்யல. ஆனா வந்து யோவான் சொல்லுவாரு, நீங்க வந்து ஞானஸ்நானம் கொடுங்க. ஐயோ, ஏசப்பா சொல்லுவாரு, எனக்கு நீ ஞானஸ்நானம் கொடு.
அது ஓகே,
அது பரிசுத்த ஆவியால அது ஒரு கட்டளை.
அது ஓகே, அது ஓகே. ஏன் அவர் என்ன பாவம் செஞ்சாரு? நம்ம பாவம் செஞ்ச மனுஷன் ஆதாம் மூலியமா பாவம் செஞ்சோம். இயேசு கிறிஸ்து பாவம் செய்யல, அவர் ஏன் ஞானஸ்நானம் எடுத்தாரு? யாருன்னா உங்களை கேட்டாங்கன்னா நீங்க சொல்றதுக்காக சொல்ல வரேன். யோவான் கிட்ட இயேசு கிறிஸ்து போகும்போது நான் உன்னால ஞானஸ்நானம் எடுக்க, நீ என்னால ஞானஸ்நானம் எடுக்கலாமான்னு